City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
தற்போது வந்துள்ள முக்கிய செய்தி, போதர் போதைப்பொருள் பயன்படுத்தியதாக கைது செய்யப்பட்ட வழக்கில் நடிகர் கிருஷ்ணா ஜாமீன் கோரி சென்னை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். கொக்கைன் போதைப்பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் நடிகர் கிருஷ்ணாவிடம் காவல்துறை நடத்திய விசாரணையில் போதைப்பொருள் விற்ற கெவினிடம் நீண்ட காலமாகவே போதைப்பொருளை வாங்கி பயன்படுத்தியதும் அதை தனது நண்பர்களுக்கும் கிருஷ்ணா கொடுத்து பழக்கி வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து நேற்று கைது செய்யப்பட்ட நடிகர் கிருஷ்ணாவை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கில் ஜாமீன் கோரி நடிகர் கிருஷ்ணா சென்னை போதைப்பொருள் வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் தனக்கும் இந்த வழக்கிற்கும் எந்த தொடர்பும் இல்லை, தன்னை தவறாக காவல்துறை கைது செய்துள்ளது, நான் போதைப்பொருள் பயன்படுத்தியதற்கு எந்த ஆதாரமும் இல்லை, வழக்கிற்கு தொடர்புடைய எந்த போதைப் பொருளையும் என்னிடமிருந்து காவல்துறை கைப்பற்றவில்லை, இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட பிரசாந்த் உள்ளிட்ட யாருடனும் எனக்கு தொடர்பு இல்லை, அதேபோல நடிகர் ஸ்ரீகாந்திற்கும் எனக்கும் தொடர்பு இல்லை, இந்த வழக்கு உள்நோக்கத்துடன் எனக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட இருக்கிறேன். கெவின் என்பவருக்கும் எனக்கும் சமீப காலமாக எந்த தொடர்பும் இல்லை. சென்ற இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு அவருடன் எந்த நட்பும் இல்லை. சில ஆண்டுகளுக்கு முன்னரே அவரின் வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து நான் வெளியேறிவிட்டேன். பழைய வாட்ஸ்அப் குரூப்பை வைத்து எனக்கு எதிராக காவல்துறை இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிறது. எனவே எனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும். நீதிமன்றம் விதிக்கும் அனைத்து நிபந்தனையையும் ஏற்க தயாராக இருக்கிறேன் என்று கிருஷ்ணா அந்த மனுவில் கூறியுள்ளார். இந்த மனு அடுத்த வாரம் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது வந்துள்ள அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். போதைப்பொருள் பயன்படுத்தியதாக கைது செய்யப்பட்ட வழக்கில் நடிகர் கிருஷ்ணா ஜாமீன் கோரி சென்னை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். கொக்கைன் போதைப்பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் நடிகர் கிருஷ்ணாவிடம் காவல்துறை நடத்திய விசாரணையில் போதைப்பொருள் விற்ற கெவினிடம் நீண்ட காலமாகவே போதைப்பொருளை வாங்கி பயன்படுத்தியதும் அதை தனது நண்பர்களுக்கும் கிருஷ்ணா கொடுத்து பழக்கி வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து நேற்று கைது செய்யப்பட்ட நடிகர் கிருஷ்ணாவை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கில் ஜாமீன் கோரி நடிகர் கிருஷ்ணா சென்னை போதைப்பொருள் வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் தனக்கும் இந்த வழக்கிற்கும் எந்த தொடர்பும் இல்லை, தன்னை தவறாக காவல்துறை கைது செய்துள்ளது, தான் போதைப்பொருள் பயன்படுத்தியதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. வழக்கிற்கு தொடர்புடைய எந்த போதைப் பொருளையும் தன்னிடமிருந்து காவல்துறை கைப்பற்றவில்லை. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட பிரசாந்த் உள்ளிட்ட யாருடனும் தனக்கு தொடர்பு இல்லை. அதேபோல நடிகர் ஸ்ரீகாந்திற்கும் தனக்கும் தொடர்பு இல்லை. இந்த வழக்கு உள்நோக்கத்துடன் தனக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு இருக்கிறேன். கெவின் என்பவருக்கும் எனக்கும் சமீப காலமாக எந்த தொடர்பும் இல்லை. சென்ற இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு அவருடன் எந்த நட்பும் இல்லை. சில ஆண்டுகளுக்கு முன்னரே அவரின் வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து தான் வெளியேறிவிட்டதாகவும் பழைய வாட்ஸ்அப் குரூப்பை வைத்து தனக்கு எதிராக காவல்துறை இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிறது. எனவே தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் விதிக்கும் அனைத்து நிபந்தனையையும் ஏற்க தயாராக இருப்பதாகவும் கிருஷ்ணா அந்த மனுவில் கூறியுள்ளார். இந்த மனு அடுத்த வாரம் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். போதைப்பொருள் பயன்படுத்தியதாக கைது செய்யப்பட்ட வழக்கில் நடிகர் கிருஷ்ணா ஜாமீன் கோரி சென்னை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். கொக்கைன் போதைப்பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் நடிகர் கிருஷ்ணாவிடம் காவல்துறை நடத்திய விசாரணையில் போதைப்பொருள் விற்ற கெவினிடம் நீண்ட காலமாகவே போதைப்பொருளை வாங்கி பயன்படுத்தியதும் அதை தனது நண்பர்களுக்கும் கிருஷ்ணா கொடுத்து பழக்கி வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து நேற்று கைது செய்யப்பட்ட நடிகர் கிருஷ்ணாவை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கில் ஜாமீன் கோரி நடிகர் கிருஷ்ணா சென்னை போதைப்பொருள் வழக்குகள் விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் தனக்கும் இந்த வழக்கிற்கும் எந்த தொடர்பும் இல்லை, தன்னை தவறாக காவல்துறை கைது செய்துள்ளது, தான் போதைப் பொருளை பயன்படுத்தியதற்கு எந்த ஆதாரமும் இல்லை, வழக்கிற்கு தொடர்புடைய எந்த போதைப் பொருளையும் தன்னிடமிருந்து காவல்துறை கைப்பற்றவில்லை, இந்த வழக்கு கைது செய்யப்பட்ட பிரசாந்த் உள்ளிட்ட யாருடனும் தனக்கு தொடர்பு இல்லை, அதேபோல நடிகர் ஸ்ரீகாந்திற்கும் தனக்கும் தொடர்பு இல்லை, இந்த வழக்கு உள்நோக்கத்துடன் தனக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு இருக்கிறேன். கெவின் என்பவருக்கும் தனக்கும் சமீப காலமாக எந்த தொடர்பும் இல்லை. சென்ற இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு அவருடன் எந்த நட்பும் இல்லை. சில ஆண்டுகளுக்கு முன்னரே அவரின் வாட்ஸ்அப் குரூப்பிலிருந்து தான் வெளியேறிவிட்டதாகவும் பழைய வாட்ஸ்அப் குரூப்பை வைத்து தனக்கு எதிராக காவல்துறை இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிறது. எனவே தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும், நீதிமன்றம் விதிக்கும் அனைத்து நிபந்தனையையும் ஏற்க தயாராக இருப்பதாக கிருஷ்ணா அந்த மனுவில் கூறியுள்ளார். இந்த மனு அடுத்த வாரம் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.